மகிழ்ச்சியின் சத்தம் வழங்கும் அனுதின தேவ மன்னா.
Voice of Joy presents Daily Manna by Reverend A. Benedict.
Praise the Lord. God loves you so much. இன்றைய தேவ மன்னாவாக இருபத்தி ஏழாம் சங்கீதம் பதினான்காம் வசனம். கர்த்தருக்கு காத்திரு, அவர் உன் இருதயத்தை ஸ்திரப்படுத்துவார். திடமனதாயிருந்து கர்த்தருக்கு காத்திரு. இன்றைய மன்னாவின் தலைப்பு, கர்த்தருக்கு காத்திரு, உன் இருதயம் ஸ்திரப்படும். உன் இருதயம் ஸ்திரப்படும். அவனை கேட்கிற அருமையான தேவச்சனமே, கர்த்தருக்காக பொறுமையுடன் காத்திருக்கிறவர்களுடைய இருதயம் ஸ்திரப்படும். தாவீது பக்தன் சொல்லுகிறான், கர்த்தருக்காக நான் பொறுமையாய் காத்திருந்தேன், அவர் என்னிடமாய் சாய்ந்து என் கூப்பிடுதலுக்கு செவி கொடுத்து விளையான சேற்றிலிருந்து என்னை தூக்கி எடுத்து என் அடிகளை உறுதிப்படுத்தி என்னை கன்மலையின் மேல் நிறுத்தினார். கர்த்தரை துதிக்கும் புதிய பாடலை என் நாவிலே வைத்தார். ஆம், கர்த்தருக்காக காத்திருக்கிறவர்கள் அவர்கள் இருதயத்தை கர்த்தர் ஸ்திரப்படுத்துகிறார். ஏசாயா நாற்பதாம் அதிகாரத்திலே முப்பத்தி ஒன்றாம் வசனம் சொல்லுகிறது, கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் புது பெலன் அடைந்து கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து உயர பறந்து பறப்பார்கள். ஆம், என்னை கேட்கிற அருமையான தேவச்சனம், உன்னுடைய இருதயத்தை கர்த்தர் ஸ்திரப்படுத்துகிறார். கர்த்தரை நம்பி இருக்கிற, அவருக்காக பொறுமையுடன் காத்திருக்கிற தேவ பிள்ளைகளுடைய இருதயத்தை ஸ்திரப்படுத்துகிற தேவனாக இருக்கிறார். உன்னுடைய இருதயம் ஸ்திரப்படும் போது உன் எண்ணங்கள் அது ஸ்திரப்படும். எண்ணங்கள் அங்குமிங்கும் அலைமோதாதபடிக்கு அது பாதுகாப்பாக இருக்கும். என்னை கேட்கிற அருமையான தேவச்சனமே, எல்லா காவலோடும் இருதயத்தை காத்துக்கொள்ள ஆண்டவர் உனக்கு உதவி செய்வார். எல்லா காவலோடும் இருதயத்தை காத்துக்கொள். யார் காத்துக்கொள்ளுகிறார்கள் என்று சொன்னால் இருதயம் ஸ்திரப்பட்டார்கள். எபிரேயர் பத்தொன்பதாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம் சொல்லுகிறது, கிருபையினாலே உன்னுடைய இருதயம் ஸ்திரப்படுவது உனக்கு நல்லதா இருக்கிறது. ஆம், இருதயம் ஸ்திரப்படட்டும். கர்த்தருக்கு காத்திருக்கிற தேவ பிள்ளையுடைய இருதயம் ஸ்திரப்படுகிறது. எப்படி ஸ்திரப்படுகிறது என்று சொன்னால் தேவ கிருபையினாலே. தேவன் கிருபை நிறைந்தவராய் இருக்கிறார். உன் பலவீனத்திலே என் பலன் பூர்ணமாய் விளங்கும் என்று சொன்னவர் அவர் நம்மை பலப்படுத்துகிறது, அவர் நம்மை ஆதரிக்கிறதிலே, பறந்து காக்கும் பட்சிகளைப் போல நம்மை ஆதரித்து நடத்துகிறதிலே சிந்தையாயிருக்கிறார்.
கேட்கிற அருமையான தேவச்சனம், கர்த்தருக்காக காத்திருங்கள், பொறுமையாய் காத்திருங்கள், நம்பிக்கையாய் காத்திருங்கள். நன்மையை காண்போம் என்று சொல்லி காத்திருங்கள். நிச்சயம் நன்மையை காண்பீர்கள். உங்கள் இருதயம் ஸ்திரப்படும். தேவ கிருபையினாலே உங்கள் இருதயம் ஸ்திரப்படும் என்கிறதிலே சந்தேகமில்லை. நாம் ஜெபம். பரலோக பிதாவே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. விண்ணுக்கு மண்ணுக்கு உரியவரே, விண்ணக தேவனே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. உம்மை நம்பி இருக்கிறோம் ஐயா. உம்மையே உறுதியாய் பிடித்துக் கொண்டிருக்கிறோம் ஆண்டவரே. வாக்குத்தத்தம் செய்தவர் உண்மையுள்ளவர். உம்முடைய வார்த்தைக்காக, உம்முடைய வார்த்தை நிறைவேற நாங்கள் பொறுமையாய் காத்திருக்க, அது நிமித்தமாக எங்கள் இருதயம் ஸ்திரப்பட, உம்முடைய கிருபையினால் எங்கள் இருதயம் ஸ்திரப்பட பேருதவி செய்ய வேண்டும் என்று உம்முடைய கரத்தில் அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம் ஐயா. வருகை தாமதமானால் நாங்கள் விடாதபடி காத்துக்கொண்டு நடத்துவீர். இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். ஆமென்.